ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 கிராம் மாடல் ஹாரம் கலெக்ஷன்ஸ், நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். ஹார்ட் பேட்டர்ன்ஸில் ஓம் வர மாதிரி, இலை பேட்டர்னில் ஓம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த 32 இன்ச்சஸ் டாலர் செயின் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்கலாம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். ஸோ இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அண்ட் நல்லதாக கூடவே ஒரு கமெண்ட்டுமே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா நம்ம ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் யார் வேணாலுமே இருக்கலாம். எல்லாருமே இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பர் அண்ட் ப்ரிட்டி காயின் ஆரம் பார்க்க போகிறோம். இதில் வந்து யூஸ்வலாக நமக்கு மைக்ரோ வரும். இதில் அப்படியே கம்ப்ளீட் ஃபோமிங் ஒர்க்கோட வந்திருக்கு. ஸோ ரியல் தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கட் ஒர்க் டிசைன்ஸ் எல்லாம் சேம் லுக் சேம் பேட்டர்ன்ஸில் வருதுங்க. அண்ட் 3 லைனில் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல லாங் டைப் ஹாரம். So back side work and finishing எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். மோஸ்ட் ப்ரிட்டி அண்ட் பியூட்டிஃபுல் ஹாரம். நல்ல ஒரு அழகான யூ ஷேப்பில் வருது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 1599 plus shipping charge. 1599 courier charge மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வித் ப்ரைஸஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹1599 plus shipping charge. Real gold work அப்படி உங்களுக்கு வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் ஒர்க் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். அடுத்து ஒரு ப்ரிட்டியான நெக் செட் வந்திருக்கு. ஸோ யூஸ்வலாக நம்ம நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, லக்ஷ்மி காயின் ஹாரம் ஆர் நெக்லஸ் போடும்போது நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம், காயினில் வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாமல் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அண்ட் நான் அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு காயின் ஹாரம் வித் ஸ்டட்டோட லக்ஷ்மி அம்மன் காயின் ஹாரம், அதே மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாத இந்த மாதிரி ஹெட் வர மாதிரியான ஒரு காயின் ஹாரமும் போட்டிருப்பேன் 899ல். அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷார்ட்டில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலாம், கண்டிப்பாக போய் வீடியோ செக் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து சேம் லைக் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாமல் ஹெட்டு, அதுக்கப்புறம் பேக் சைடு வந்து ஜீன் வர மாதிரி கோல்டில் வர மாதிரியான ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க.
இதுவுமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஃபார்மிங் ஒர்க்கோடு வருது. ஸோ வேர் பண்ணால் கண்டிப்பாக இது கோல்டு இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு ஒர்க் ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 ப்ரிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க வரும். அண்ட் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு 650 rupees plus shipping charge வரும். 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப டார்க்காக இல்லாமல் நல்லா ஒரு அழகான மைல்டு கலரில் சூப்பராக இருக்குது. So real gold patterns and real gold look finishing எல்லாமே. ஸோ மிக்ஸ் பண்ணி வேர் பண்ணால் கூட டிஃப்ரென்ஸ் கம்பல்சரி கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அந்தளவுக்கு ஒரு super look and finishing work கொடுத்துருக்காங்க. Just ₹650 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே இருக்குது. பெண்டன்ட்டில் உங்களுக்கு full ruby colour stones and golden colour balls hanging work and chain full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன்ஸ் ஒர்க் வித் சைடில் உங்களுக்கு பால் பேட்டர்ன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. நல்ல லாங் ஹாரம் வித்தவுட் ஸ்டட் எதுவும் இல்லாமல் ரேட் வந்து 1699 ரூபா plus shipping. 1699 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங்குமே ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு. செயின் வந்து நல்லா வந்து ஒரு பட்டையாக கொடுத்துருக்காங்க. லைக் இந்த செயின் வந்து தின்னாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி ப்ராடான ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சைட் ஃபுல்லாக வந்து லைக் அந்த அரும்பு பேட்டர்ன்லேயே வருது. ஸோ 1699 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஹாரம் செட் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் ப்ரிட்டி ஹாரம். இதில் நம்ம காம்போஸ் பார்த்துருக்கோம். ஹாரம் நிறைய வெரைட்டிஸ் நிறைய டிசைனில் பார்த்துருக்கோம். இதுவுமே டிஃப்ரெண்ட் டிசைன் ஒர்க்கோட வந்திருக்கு. ஸோ ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். செயின் பேட்டர்ன் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ஸ் லுக் ஒர்க்கோட வருது. இந்த இடத்துலையுமே சூப்பராக இருக்குது. நல்ல லாங் வியூ. லைக் நமக்கு யூஸ்வலாக நமக்கு ஹாரம்னாலே நம்ம 32 inches, 34 inches, like 36, 38க்கு வரைக்கும் கூட யூஸ் பண்ணுவோம். அப் டு இந்த நான் எக்ஸ்டென்ஷனோட சொல்கிறேன் உங்களுக்கு. எக்ஸ்டென்ஷன் செயினோட நான் சேர்த்து சொல்கிறேன். இந்த செயின் வந்து உங்களுக்கு 28 to 30 கிட்ட வரும். இந்த செயின் வித் டாலர் செயின் வந்து உங்களுக்கு அரௌண்ட் 24 to 26 and உங்களுக்கு டாலரோடு சேர்த்து ஒரு 28 30 கிட்ட அப்ராக்சிமேட்டடாக வரலாம். அண்ட் உங்களுக்கு இதில் வந்து எக்ஸ்டென்ஷன் செயின் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேக் செயின் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு work. So real gold patterns work அப்படியே வரும் உங்களுக்கு. அண்ட் இதில் என்னென்னா உங்களுக்கு இயரிங்ஸ் நிறைய பேர் வந்து புஷ் பேக் டைப் வர மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ இதனால் நிறைய மோஸ்ட் ஆஃப் the forming collections எல்லாம் உங்களுக்கு புஷ் பேக் வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இதில் ruby colour stones, AD stones work வச்சு கொடுத்துருக்காங்க. Full complete ruby colour stones ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இந்த பால்ஸ், குட்டி குட்டி பால்ஸ் கூட சரி உங்களுக்கு கோல்டில் வர மாதிரியான ஒர்க்ஸில் அப்படியே வச்சு கொடுத்துருக்காங்க. 1699 plus shipping charge. 1699 courier charge மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1699 plus shipping charge.
நல்ல லாங் வியூ அண்ட் வேர் பண்ணால் அப்படியே ஒரு கோல்டு லுக் அண்ட் கோல்டு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்துடும். 1699 plus shipping. So real gold patterns, same look and same finishing, very very budget friendly Haram with studs. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து most wanted and simple super Haram, mid ஹாரம் சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பெண்டன்ட்டில் பியூட்டிஃபுல் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைக் இதில் எந்த உருவமும் உங்களுக்கு வரல பாருங்கள். செயின்மே ரொம்ப தின்னாக அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கோல்டு லுக் அண்ட் கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வரும். அண்ட் இது வந்து ஒரு மீடியம் சைஸ் ஹாரம், நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர்னு சொல்லலாம். இதில் வந்து extension chain and back chain, நம்ம லென்த் வந்து எவ்வளோ வேணாலும் இதில் வச்சுக்கலாம். நம்ம மிடு ஹாரம் டைப்பில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை லாங் ஹாரமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு சூப்பர் செயின் ட்ராப்ஸோட தோடு வருதுங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். வெரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஹாரம் set with earring, ₹799 plus shipping. இது வரைக்கும் நம்ம ஃபார்மிங்கில் இந்த ப்ரைஸ்க்கு நம்ம போஸ்ட் பண்ணதே இல்லை. ₹799 plus shipping. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணதில்லை. நம்ம நல்லா லாங் ஹாரம் போஸ்ட் பண்ணியிருப்போம் அண்ட் கிராண்டாக போஸ்ட் பண்ணியிருப்போம். அண்ட் சைட் ஒர்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வர மாதிரி தான் போட்டிருப்போம். இதில் வந்து தின்னாக வருது அண்ட் பெண்டன்ட்டுமே மீடியம் சைஸில் வருது. ₹799 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Real gold patterns and real gold லுக்கில் அப்படியே உங்களுக்கு வருது. அண்ட் இதில் இன்னொரு பேட்டர்ன்ஸ் இருக்குது, அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோடு வந்திருக்கு. இந்த ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸ்லேயே உங்களுக்கு வரும். அண்ட் இதில் செயின் ட்ராப்ஸ். ஸோ இதோட ஒர்க்குமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துல ஸ்டோன் வரும், ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும். அண்ட் இதுக்கு matching earring, ₹750 plus shipping. இது நல்ல பெரிய சைஸில் வரும் உங்களுக்கு. சாரி, அதில் டிசைன் ஒர்க்கே அப்படி தான் உங்களுக்கு. இதில் ஸ்டோன் வராது, டிசைன் ஒர்க்கே இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ₹750 plus shipping. Sorry, ₹750 plus shipping charge வரும். Sorry, excuse me. So இதில் வந்து ₹750 plus shipping வரும். வித்தவுட் ஸ்டோன்ஸ் தான் இது. ஸ்டோன் கிடையாதுங்க, அது டிசைன் பேட்டர்ன்ஸ் சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டு ஒர்க்கில் அப்படியே வருது. செயின்லாம் கூட உங்களுக்கு அதே patterns. Very very budget friendly Haram with ஸ்டெட்டோட ₹750 plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.